அழுகை தவறில்லை, ஆனால் அழவைக்க நினைப்பவர் முன் அழுகை தவறுதான். தட்டி பறிப்பவன் வாழ்ந்ததில்லை, விட்டு கொடுப்பவன் வீழ்ந்ததில்லை. பணிந்து போ, உன் தகுதி உயரும். துணிந்து போ, உன் திறமை உயரும். நீ யாருக்காக உருகி உருகி வாழ்கிறாயோ அவர்கள் உன்னை வேறு யாரோ ஒருவருக்காக உதாசீனம் செய்வார்கள். சக மனிதரிடம் தவறாக நடந்துவிட்டு கடவுளிடம் சரியாக நடந்து கொள்வது பயனற்றது. வெற்றிக்கும் தோல்விக்கும் சிறு வித்தியாசம். கடமையை செய்தால் அது வெற்றி, கடமைக்கு செய்தால் அது தோல்வி. காரணத்தோடு யாரையும் நேசிக்காதே, காரணமின்றி யாரையும் வெறுக்காதே. இரண்டும் உன்னை காயப்படுத்தும். கஷ்டப்படுறவங்கிட்ட சிரிப்பு இருக்காது, சிரிக்கிறவங்கிட்ட கஷ்டம் இருக்காது. ஆனால் கஷ்டத்திலும் சிரிக்கிறவங்கிட்ட தோல்வி இருக்காது. அவரவருக்கு நிகழாத வரை நிகழ்வது எல்லாம் வெறும் செய்திதான். நமக்கு ரொம்ப பிடித்தவர்கள் மட்டும்தான் நமக்கு என்ன பிடிக்காதோ அதை மட்டும் சரியாக பண்ணுவாங்க. முட்டாளிடம் வாக்குவாதம் செய்வதை விட நான் தான் முட்டாள் என்று கையெடுத்து கும்பிட்டு விட்டு நகர்ந்து விடுபவரே ஆக சிறந்த புத்திசாலி. சிலருக்கு விளக்கம் கொடுப்பதை விட அவர்களிடமிருந்து விலகி இருப்பதே மேல். சிலர் யாரிடமும் அதிகமாக பழகாமல் இருக்க காரணம் பயத்தினால் இல்லை, பட்டது போதும் என்பதால் தான். எந்த உறவும் கடைசி வரை நிலைக்காது என்ற புரிதல் வந்த பிறகுதான் ஒருவருக்கு வாழ்க்கையின் புரிதல் கிடைக்கும். எல்லா சூழ்நிலைக்கும் பொருந்தக்கூடிய ஒன்று அமைதி, எந்த சூழ்நிலைக்கும் பொருந்தாத ஒன்று கோபம். தனிமை வேதனை என்று நினைத்து விடாதே, சாதனை செய்யும் அளவிற்கு சிந்தனைகளை அது கற்றுத்தரும். துடிக்கும் போது யாரும் கவனிக்க மாட்டார்கள், நின்றுவிட்டால் பலரும் துடிப்பார்கள். இதுதான் வாழ்க்கை.